இன்னைக்கு நாம பார்க்க போறது இன்னா நாற்பது இனியவை நாற்பதினுடைய சிறப்பான செய்திகளை பார்க்க போறோம். பார்க்கலாமா? இன்னா நாற்பது அதாவது செய்யக்கூடாத செயல்களை குறித்து பேசும் நூல். இனியவை நாற்பது செய்யக்கூடிய இனிதான செயல்களை குறித்து பேசும் நூல். இதுவும் நாற்பது பாடல்கள், அதுவும் நாற்பது பாடல்கள். ஆனா இன்னா நாற்பது சொல்லக்கூடிய செய்யக்கூடாத செயல்கள் நூற்றி அறுபத்தி நான்கு செயல்கள். இனியவை நாற்பது சொல்லக்கூடிய செய்யக்கூடிய இனிதான செயல்கள் நூற்றி இருபத்தி நான்கு செயல்கள். சரிதான் அம்மா? அது போல இன்னா நாற்பது திருக்குறள் கருத்துக்களை மிகுதியாக எடுத்தாண்டுள்ளது. சரிங்களா? அது போல தடமென் பனைதோள் தளிர் இயலாரை விடமென்று கருதுதல் முன் இனிதே அப்படிங்கிற வரிகள், அதாவது இனியவை நாற்பது பெண்களை விடமென்று கூறிய நூல் அப்படின்னு சொல்றாங்க.